எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சரி, அவன் ரெடியாகி வரட்டும், நாம போய் பால்கனியில் உட்காரலாம்.
சூர்யா,
சொன்ன சொல்லின் அர்த்தங்கள் என்னுள் வாழுதே, தூரம் தள்ளிச் சென்றாலும் உயிர் தேடுதே. என்னுள் நீ வந்தால் இன்னும் வாழ்கின்றாய், உந்தன் சொல்லாலே தூரம் உண்டாக்கினாய்.
என்னங்க?
சூர்யா, ஏன் இப்படி பேசுறீங்க நீங்க?
புரியல, நான் என்ன பேசினேன்? நீங்க தான் கூப்பிட்டீங்க, அதனால தான் என்னன்னு கேட்டேன். என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன சூர்யா புதுசா என்ன வாங்க போங்கன்னெலாம் கூப்பிடுறீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன கயல்னு பேர் சொல்லி தானே கூப்பிடுவீங்க. இன்னைக்கு என்ன புதுசா இப்படி?
நான் கயல்னு கூப்பிட்டாதான் உனக்கு பிடிக்காதேடி. என்கிட்ட பேசணும்னா தான் உனக்கு எரிச்சலா வருமே. எதுக்கு நான் உனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கணும்? எப்பவும் என் ஃப்ரெண்டோட தங்கச்சியாவே நினச்சிக்கிறேன். இல்லைங்க, இவ்வளோ நாள் தெரியாம உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டேன். நான் பேர் சொல்லி கூப்பிடுறதோ நான் பேசுறதோ உங்களுக்கு தான் பிடிக்காதுல்ல. எதுக்கு உங்களை தேவையில்லாம கஷ்டப்படுத்திட்டு? நான் இனிமே உங்களை வாங்க போங்கன்னே கூப்பிட்டுக்கிறேன். என் ஃப்ரெண்டோட தங்கச்சியை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அது மாதிரியே நான் பண்றேன். சரியா? இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நான் எப்போ உங்ககிட்ட அந்த மாதிரி சொன்னேன்? நீங்க எப்பயும் போலயே என்கிட்ட பேசலாம். நீங்க பேசுறது பிடிக்கலன்னா நான் சொல்லவே இல்லையே.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு லிமிட்க்கு மேல என் ஃப்ரெண்டோட தங்கச்சி கிட்ட பேசக்கூடாதுல்ல, அது தப்பு. அப்படி பேசுறது ரொம்ப தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால தான் சொல்றேன்.
என்ன இவர் இவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்க மாதிரி பேசுகிறாரு? நான் எதுக்கு சூர்யா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்கள் எப்பயும் போல என்னை பேர் சொல்லியே கூப்பிடுங்க. நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு இது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. ப்ளீஸ்.
இல்லைங்க, நான் இப்படி பேசுறது தான் கரெக்டு. ஏன்னா யாரும் நான் பேசுறத வச்சு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறேன்னு நினைக்கக்கூடாதுல்ல. அவங்க அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் என்னவோ அதுக்குள்ளேயே இருக்கணும்னா நான் கொஞ்சம் லிமிட்டாக இருக்கிறது தான் நல்லதில்ல. அதனால இனிமே எப்போ பார்த்தாலும் எப்போ பேசினாலும் இந்த மாதிரியே பேசிக்கலாம், சரிங்களா?
இல்லை சூர்யா, நான் ஏன் சொன்னேன்னு ஒரு டைம் யோசிச்சு பாருங்களேன். என்னால் டக்குன்னு முடியல. அதான்
என்னால் புரிஞ்சுக்க முடியுது கயல், சாரி, என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. அது நான் பேசுனது தப்பு தான். அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எந்த பொண்ணாலையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது தான். I am understanding your situation. என் மேலே தானே தப்பு. ஒருத்தர் தெரியாமல், அதுவும் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு வார்த்தை விடுறது கூட எவ்வளோ அவங்கள தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணோன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கு மன்னிப்பே இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால ரெண்டு பேருக்குமே மனசு கஷ்டம் தானே. ஒருத்தராச்சும் நிம்மதியா இருக்கணும்னா ஒருத்தர் விலகி போகி தானே ஆகணும். அது அந்த முடிவு நீங்க எடுத்திருக்கிறது கரெக்டு தான். அதனால தான் சாரி, நான் கொஞ்சம் போகணும். I'm sorry.
Surya.
Sorry, என்னால் இப்போ பேச முடியாது. I'm sorry.
நீங்க என்ன அவாய்ட் பண்றத என்னால ஏத்துக்கவே முடியல சூர்யா. பழையபடி என்கிட்ட பேச மாட்டீங்களா?
கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி.
இந்த ஃபோட்டோ ஏண்டா டேய், ட்ரெஸ் மாத்திட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ஏய் குளிச்சுட்டு வந்தேன்டா. அந்த கோட் ஷூட்லாம் போட்டிருந்தது ஒரு மாதிரி டயர்டா இருந்துச்சு, அதான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா. Okay okay. இப்பயாச்சும் சார் வாயை திறந்து என்னாச்சுன்னு சொல்லுவீங்களா, இல்ல இன்னைக்கும் என்கிட்ட சொல்லாம எஸ்கேப் ஆயிடுவியா? இங்க பாரு கார்த்தி, நான் நார்மலா தான் இருக்கேன். சும்மா சும்மா நீ அதை பத்தியே கேட்டுட்டு இருக்காத. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, புரியுதா? சூர்யா என்னடா காமெடிலாம் பண்ற? உன்னை பத்தி எனக்கு தெரியாது, உங்க அம்மாக்கு தெரிஞ்சதை விட எனக்கு தான் உன்னை பத்தி எல்லாமே தெரியும். எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு கூடவா எனக்கு தெரியாது. இப்போ என்ன ப்ராப்ளம்னு எனக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கு, கரெக்டான சொல்றியா கார்த்தி? இப்பனா நீயே சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, நீ நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. இது நார்மல் தான் கொஞ்சம். <laughs> அப்போ சொல்ல மாட்டேன் அப்படிதானே? கார்த்தி, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடா. என்ன சண்டை உங்க ரெண்டு பேருக்கும்? டேய் நீ எதை பத்தி? <laughs> என்ன மச்சான் புதுசா கேக்குற? உனக்கும் கயலுக்கும் என்ன சண்டைன்னு கேட்டேன். கார்த்தி அது ஒரு நிமிஷம் இரு, அனிதா வராங்கன்னு நினைக்கிறேன், அப்புறம் பேசலாம்.
இந்தாங்க காஃபி. அண்ணா காஃபி எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்மா.
அட பரவாயில்லண்ணா, இதுல என்ன இருக்கு? அண்ணா நைட்டு உங்களுக்கும் சேர்ந்து தான் டின்னர் ரெடி ஆயிட்டு இருக்கு. சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவீங்களா? அக்கா சொல்லிட்டு வர சொன்னாங்க ஸ்ட்ரிக்டா.
இல்ல அனிதா பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கிறேன், அம்மா வெயிட் பண்ணுவாங்க.
அண்ணா இது உங்க தங்கச்சியோட ஆர்டர், நீங்க கேட்கறதும் கேட்காததும் உங்க விருப்பம்.
சரிம்மா, சாப்பிட்டுட்டே போறேன்.
ம் சரிங்கண்ணா.
என்னடா அனிதா வீட்ல எல்லார்கிட்டயும் செட் ஆயிட்டாங்க போல. ம் ஆமாடா, அப்படிதான் நினைக்கிறேன். இப்ப வரையும் எல்லார்கிட்டயும் ஜாலியா பேசி பழகுறாங்க. ம்.
சரி சரி, நீ சொல்லு, உனக்கும் கயலுக்கும் என்ன பிரச்சனை? கொஞ்ச நாள் நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு? கார்த்தி, உனக்கு தான் தெரியும்ல, அப்புறமும் நீ கேட்டா நான் என்ன சொல்றது? இப்ப பாரு சூர்யா, யாரு எப்படியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, அதெல்லாம் எனக்கு தெரியவும் தெரியாது. எனக்கு எப்பவுமே நீ பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். இல்லைனா என் தங்கச்சி உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண அன்னைக்கு அவளை ஒரு அறை போட்டுட்டு என்கிட்ட வந்து நீ சொல்லணும்னு அவசியமே இல்லையே. ஆனா அவளுக்கு ஓகே சொல்றதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட தான் வந்து பேசுன, அது கூடவா மறந்துட்ட? கார்த்தி, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உன் மேரேஜ் அப்படி ஆனதுக்கப்புறம் அவகிட்ட இருந்து கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணி இருக்கணுன்றதுக்காக தான் நான் கோவப்பட்டு அவளை திட்டினேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இத்தனை நாளாக அவ என்கிட்ட பேசாம இருந்தான்னு உனக்கு தெரியும். ஆனா நான் என்ன வார்த்தை சொல்லி திட்டினேன்னு உனக்கு தெரியாது கார்த்தி. அது என்னால் உன்கிட்ட சொல்ல முடியல. அவளு அது வார்த்தை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்குடா, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலுமே நம்ம திரும்பியும் சமாதானமா ஆகுறப்போ நான் அவளை பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவளை இவ்வளோ அடமெண்ட்டா இருப்பா, இவ்வளோ கன்வின்ஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் நான் நினைக்கல கார்த்தி. ஆமா, எனக்கு தெரியும் அவளை திட்டினேன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன வார்த்தைன்னு நீயும் எனக்கு சொல்லல, நானும் அது கேட்க விரும்பல சூர்யா. Because அது உங்களோட பர்சனல், அதுக்குள்ள நான் வர்றதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீ ஏதோ தப்பா பேசியிருக்க, கரெக்டா? இல்லைன்னா கயல் இவ்வளோ கோவமா இருக்க மாட்டா. நீ ஏதோ தப்பான வார்த்தை தானே சொன்ன. அது நீ தயங்குறதுல எனக்கு தெரிஞ்சிருச்சு சூர்யா. அப்போ கண்டிப்பா அவகிட்ட தப்பான வார்த்தை சொல்லி தான் திட்டிருக்க, அப்படிதானே? ம். லூசாடா நீ கார்த்தி. இங்க பாரு, என் கல்யாணம் நின்னப்பவே நான் சொன்னேன், எனக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லை, நீ அவளை கஷ்டப்படுத்தாத, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, வீட்டுல எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்னு சொன்னேன். ஆனா நீ தேவையில்லாத வேலையை பார்த்திருக்க, அப்படிதானே? அப்பவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சுடா, நம்ம தங்கச்சி நாம எவ்வளவோ பேசினாலும் இவ்வளோலாம் கோவப்பட்டு அடமெண்டா இருக்க மாட்டா. எப்பவும் நாம பேசலன்னா கூட தானா வந்து நம்ம கிட்ட பேசுற பொண்ணு ஏன் அவ இவ்வளோ நாளா உன்கிட்ட பேசாம இருக்கான்னு எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் நான் அதை பத்தி எதுவும் பெருசா கண்டுக்கல. ஆனா இப்ப ஏதோ பெருசா நடந்திருக்கு, கரெக்டா? ஏன்டா இப்படி இருக்க? ஒரு பொண்ணை தப்பா பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும் சூர்யா. எனக்கு நீ நிறைய இடத்துல அட்வைஸ் பண்ணிருக்க, எப்படி ஒரு பொண்ணுகிட்ட நடந்துக்கணும் நீ எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. ஆனா இப்போ நீ ஏன் அவகிட்ட தப்பா பேசியிருக்க? இல்ல கார்த்தி, அப்போ நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்டா, அவ அவாய்ட் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. எவ்வளவு சொன்னாலும் கொஞ்சம் கூட கேட்காம சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டே இருந்தா. எனக்கு கோவம் வந்துருச்சு கார்த்தி. அதான் வாய் தவறி தாண்டா அந்த வார்த்தை வந்துச்சு, நான் தெரிஞ்சு சொல்லல, இருந்தாலும் வாய் தவறி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் அவளை சமாதானப்படுத்தி இருக்கணும். ஆனா வேற வழி தெரியாம தான் கார்த்தி நான் சமாதானப்படுத்தாம இருந்தேன். ஆனா தெரியாம அந்த வார்த்தையை சொன்னாலும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமாடா. ஒவ்வொரு நாளும் தூங்காம அவளை அந்த மாதிரி வார்த்தை சொல்லிட்டுமே நீ எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? இது நான் அவகிட்ட சொன்னாலும் அவ புரிஞ்சுக்க மாட்டேன்றாடா. அவளுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா கார்த்தி.
என்னடா பண்ற? இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்ல கார்த்தி, என்னால முடியலடா. அவ எப்படிடா உடனே என்ன வேண்டான்னு சொல்லிட்டா. அவளுக்கு நான் பேசினாலே பழசுதாண்டா மச்சான் ஞாபகம் வருதான். என்ன அவளுக்கு பிடிக்கலையா, நான் பேசுறது அவளுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கான். என்னை பார்க்கவே அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாடா. அவ எத்தனை முறை என்கிட்ட சொன்னாலும் இருந்தாலும் நம்ம மேலதான் தப்பு, நாம தான் அவளை சமாதானப்படுத்தணும்னு அவ பின்னாடியே சுத்தி நான் சமாதானப்படுத்தணும்னு எவ்வளோ ட்ரை பண்ண தெரியுமா? ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கலையாடா மச்சான். எத்தனையோ இடத்துல என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினாடா. எத்தனை முறை நான் ஹர்ட் பண்ணியிருக்கான்னு தெரியுமா? இருந்தாலும் நாம பண்ணது தப்பு. அவளை என்னால விட்டு கொடுக்க முடியல கார்த்தி. என்னால அவளை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனக்கு ஒய்ஃப்னு ஒன்று இருந்தா இந்த ஜென்மத்தில் அவ மட்டும்தான் கார்த்தி. என்னால உன் தங்கச்சியை மறக்க முடியலடா. இங்க பாரு சூர்யா, நான் இப்படி பேசுறேனேன்னு தப்பா நினைக்காத. அவ என் தங்கச்சின்றதுக்காக நான் இப்படி சொல்லலடா. எந்த பொண்ணா இருந்தாலும் கண்டிப்பா ஏத்துக்க கஷ்டப்படுவாங்க சூர்யா. நீ தப்பான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க அப்படிங்கிறப்போ எல்லா பொண்ணுக்குமே அந்த வார்த்தையை நினைக்கிறப்போ கஷ்டமா தான் இருக்கும். டக்குன்னு அவங்களால கோவத்தை விட்டு எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்க முடியாது. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் சூர்யா. நீ அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு, கண்டிப்பா அவ புரிஞ்சுப்பா. நீ அவ மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கன்னு அவளுக்கு தெரியும் சூர்யா. அப்படி இருக்கப்போ கண்டிப்பா உன்னை அவ புரிஞ்சுப்பா. அந்த நாள் கண்டிப்பா வரும். அதுக்காக இப்படிலாம் அழுதுட்டு இருக்காத. நீ எப்பயும் போல ஜாலியா பிரிஸ்கா இரு. இப்படி இருக்கிற சூர்யாவே எனக்கு பிடிக்கவே இல்லை. இல்ல மச்சான், எல்லாத்தையும் மறந்து எப்பயும் போலதான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால முடியலடா. எங்க பார்த்தாலும் உன் தங்கச்சி மட்டும் தான் என் கண்ணில் நிக்கிறா. ஆனா ஒண்ணுடா, எந்த விஷயத்துக்காகவும் தப்பான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணா அதுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு எனக்கு நல்லா புரிய வச்சுட்டாடா உன் தங்கச்சி. நான் பண்ணது தப்பு தானே, இந்த தண்டனை எனக்கு வேணும் தான், பரவாயில்ல. இன்னும் அவ மன்னிக்கவே இல்லைனாலும் இப்படியே இருந்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாரு சூர்யா, லூசு மாதிரி இந்த மாதிரி யோசிச்சு அழுதுட்டு இருக்காத. இங்க பாரு, எனக்கே நீ தான் தைரியம் சொன்னவன். இப்ப இந்த விஷயத்துக்கு நீ அழுதுட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போக போக எல்லாம் சரியாயிடும். கண்டிப்பா கயல் யோசிப்பா. இப்போ நீ நடந்துக்கிறத வச்சு அவ கண்டிப்பா யோசிப்பாடா. அவளும் உன்னை புரிஞ்சுப்பா. அது எப்படி புரிஞ்சுக்காம போவா? எனக்கு தெரியாத என் தங்கச்சியை பத்தி? அவ மனசுல இப்பவும் நீ மட்டும்தான் இருக்க சூர்யா. அதனால நீ பெருசா இதையெல்லாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. என்னதான் என் தங்கச்சியாவே இருந்தாலும் அவளோட பிரைவசி விஷயத்துல என்னால தலையிட முடியாது சூர்யா. ஏன்னா அவளும் வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டா. இதுக்கப்புறம் அவளுக்கு நிறைய பிரைவசி இருக்கும், அதுக்குள்ள நம்ம போகக்கூடாது. என்னதான் அண்ணனாவே இருந்தாலும் ஒரு லிமிட்டோட இருக்கிறது தாண்டா நல்லது. அதனால என்னால் அவகிட்ட இதை பத்தி எதுவும் கேட்க முடியாது. நீ என் ஃப்ரெண்டுங்கிறனால மட்டும்தான் உன்கிட்ட என்னால பேச முடியுது. சாரிடா, இல்லைன்னா நானே. இல்லை கார்த்தி, இங்க பாரு, இப்ப கூட இந்த விஷயத்த உன்கிட்ட எதுக்காக நான் ஷேர் பண்ணேன்னா, எனக்கு இருக்க பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ தான்டா. உன்னை தவிர வேற எந்த விஷயத்தையும் யார்கிட்டயும் நான் சொன்னது கிடையாது. எப்பவும் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன். அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்தையும் உன்கிட்ட தான்டா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நீ இதை பத்தி உன் தங்கச்சிக்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. அவளா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவ தான் யோசிச்சு என்னை வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டால, அந்த முடிவுல தான் அவ கரெக்டா இருப்பா, மாறவும் மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுடா.
அதனால அவளை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். இனிமே நான் அவளை டிஸ்டர்ப் பண்றதா இல்லை. எப்பயும் போல நான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அவளை இனிமே எப்பவும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இங்க பாரு, நான் இப்ப சொல்றேன் சூர்யா, என் தங்கச்சி உனக்கு மட்டும்தான், புரியுதா? அவளே கண்டிப்பா மனசு மாறுவா. இத பத்தி நீ யோசிச்சு இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணினா அவ்வளவுதான். எப்பவா இருந்தாலும் கயல் உனக்கு மட்டும்தான், கயலுக்கு நீ மட்டும்தான். அது யாராலையும் மாத்த முடியாது. பார்க்கலாம். உன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குடா. அவ்வளவுதான். சரி வா, போய் சாப்பிடலாம்.
இவர் ரூம்க்கு தானே வந்தாரு, எங்க போனாரு? இந்த ஃபோட்டோ பற்றி ஏதாச்சும் கேட்பாருன்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த ஃபோட்டோ பற்றி எதுவுமே கேட்கல. ஒருவேளை பார்த்துருக்க மாட்டாரோ? அது எப்படி பார்க்காம இருப்பாரு? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தா ஸ்ட்ரைட்டாக ஃபோட்டோ தானே இருக்கு. எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்துருக்கணுமே. இல்லை இல்லை, கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. ஒருவேளை எல்லார் முன்னாடியும் கேட்க வேண்டான்னு வெயிட் பண்ணாரோ? இப்போ நான் வந்ததுக்கப்புறம் கேட்கலான்னு நினச்சாரோ? இதில் கேட்குறதுக்கு என்ன இருக்குது? நம்ம ஃபோட்டோ தானே, நம்ம ரூமில் தானே மாட்டியிருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இதை பார்த்தாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுமே. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த ஃபோட்டோவில் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா? அதுவும் இந்த ஃபோட்டோ தாங்க செம்மையாக இருக்கு. அந்த குட்டி குழந்தையா அழகாக சுட்டித்தனம் பண்ணுற மாதிரி ஃபேஸு, எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா? அப்படியே உங்களை தூக்கி வச்சு கொஞ்சம் போல இருக்கு.
அனி என்ன பண்றாங்க? போட்டோ கிட்ட நின்னு.
அப்படியே செம்ம கியூட்டடா செல்லம், எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா? அப்படியே உங்களை தூக்கி வச்சு இந்த போஸ்ட்ல அதை விட அழகா இருக்கீங்க. அந்த ஃபுட்பால் விளையாடுற மாதிரி போஸ். உங்களுக்கு அப்போ ஃபுட்பால்னா ரொம்ப பிடிக்குமோ? எல்லா இடத்துலையும் ஃபுட்பால் இருக்க மாதிரி தான் ஃபோட்டோக்கு போஸ்டே கொடுத்துருக்கீங்க. ஒருவேளை ஃபுட்பால் பிளேயரோ? என்னதான் இருந்தாலும் சிரிச்சிட்டே இருந்தாதான் அழகா இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் உம்முனே இருப்பீங்க தெரியுமா? அப்போல்லாம் நான்லாம் ஆஃபீஸில் நினச்சிருக்கேன், என்னடா இவர் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாரோன்னு. ஆனால் சிரிச்சிட்டே இருக்கப்போ எவ்வளோ அழகாக இருக்கீங்க, குழந்தை மாதிரி ஃபேஸை. சிரிச்சிட்டே இருந்தாதான் என்னவா? இனிமே உம்முனே இருக்காதீங்க, அப்பப்போ சிரிச்சிட்டே இருங்க.
சரிதான். போட்டோ பார்த்து பேசுறதெல்லாம் சரிதான். இதெல்லாம் நேர்ல பேசினா என்னவா? போட்டோல பார்த்தா மட்டும்தான் பேச்சே வருது போல. இது பார்க்க கூட அழகா தான் இருக்கு. டே கார்த்தி, என்னடா உனக்கு மூடு என்னென்னமோ சொல்லுது. நோ நோ நோ, அதெல்லாம் தப்பு கார்த்தி. இவ இப்ப எதுக்கு இப்படி திரும்பி நிக்கிறா? இதுல என்ன தப்பு இருக்கு? என் பொண்டாட்டி தானே, எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கே. அப்புறம் என்ன? இதெல்லாம் தப்பு எதுவும் இல்லையே. தப்பு தான். கிட்ட போனா எதை நினைச்சுப்பாலும்.
அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தில்
இதுல என்ன தப்பு இருக்கு?
என் பொண்டாட்டி தானே? அனிதா அனிதா, நான் தான்.
என்னங்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, சும்மா. அது
கையெடுங்க.
ஏன் அனிதா, நான் தானே, நான் தொடுறதுல என்ன?
என்ன? எங்க என்ன என்ன பண்றீங்க?
அது சும்மா தான் அனிதா.
சும்மாவா? என்னங்க விடுங்க.
ம்.
எங்க விடுங்க, என்ன பண்றீங்க? எங்க ப்ளீஸ்.
ஏன் அனிதா, எனக்கு உரிமை இல்லையா என்ன? நான் இப்படி பிடிக்க கூடாதா?
சில்லென்று தீப்பொறி ஒன்று சில சில சிலுவென குழு குழு குழுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா?
அனிதா, உன்கிட்ட தான் கேட்குறேன், எனக்கு உன்கிட்ட உரிமை இருக்குதானே? ஏன் எனக்கு உரிமை இல்லையா? நான் இப்படி உன்னை பிடிக்க கூடாதா என்ன?
நான் அப்படி சொல்லலையே. உங்களுக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
அப்போ உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? கொஞ்ச நேரம் என்னன்னு தெரியல அனிதா, உன்னை பார்த்த உடனே அப்படி ஹக் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் கொஞ்ச நேரம் ஓகேவா?
ம்.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ, உயிர் கலந்து கழித்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ, மனம் கலங்கி புலம்புகிறேன்.
அனிதா, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கணும்னு தோணுது. உனக்கு ஓகேவா இல்லை?
எனக்கு ஓகே தாங்க, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
போ மேடம் ரெடியாக தான் இருக்கீங்க போல.
என்ன?
ஏய், உண்மை சொல்ல, உனக்கு புரியல? நான் எதுக்கு ரெடியா இருக்கேன்னு கேட்டது புரியலையா என்ன?
இல்லையே, எனக்கெல்லாம் எதுவும் புரியல. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு சுத்தமாகவே எனக்கு புரியல.
பரவாயில்லையே, நல்லாவே நடிக்கிற போல. இந்த சிரிப்பிலே எனக்கு தெரியுது உனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் உனக்கு சம்மதம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கரெக்டா?
சும்மா இருங்க.
ஏய், இப்ப வரையும் சும்மா தானடி இருக்கேன், இப்பதான் கட்டியே பிடிச்சிருக்கேன், அதுக்கே சும்மா இருங்கன்னு சொன்னா எப்படி?
ஷோ, நான் அதுக்கெல்லாம் சொல்லலை. இப்படிலாம் பேசாதீங்க, ஒரு மாதிரி இருக்குல்ல.
பேசுறதுக்கே ஒரு மாதிரி இருந்தா அப்போ
ஷோ, முதல்ல என்ன விடுங்க.
சரி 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 சரி, அதை பத்தி நான் பேசல, சும்மா கொஞ்ச நேரம். ம்.
ஆமா, இவ்வளோ நேரம் மேடம் என்ன பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருந்தீங்க போல. போட்டோஸ் கூட பார்த்துட்டு தாண்டி இருந்தேன். எவ்வளோ ஆசை. ம்
பார்த்தீங்களா?
ம் நம்ம ரூம்குள்ள நீ பேசுறத என்னை தவிர வேற யார் பார்க்க முடியும்? எல்லாமே பார்த்தேன்.
அது நான் சும்மாங்க, சும்மா ஃபோட்டோ மாட்டி வச்சேன்னா அதனால சும்மா பேசிட்டு.
<laughs> நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன்.
என்னது டியா?
ம் ஏன் நான் டி போட்டு கூப்பிடக்கூடாதா என்ன? என் பொண்டாட்டி தானே, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நான் எப்படி வேணாலும் என் பொண்டாட்டியை கூப்பிடலாம், சரியா? அதனால எப்போ எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுவேன்.
பாரா. நேற்று வரையும் வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்ன சடனாக டி லெவலுக்கு இறங்கிட்டீங்க. செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
அது ஒன்றும் இல்லை அனிதா, எப்போ பார்த்தாலும் அப்படியே இருக்கிறது போர் அடிக்குதுல்ல. நாமளும் கொஞ்சம் லவ் ரொமான்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டாமா? அதான் இனிமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரொமான்ஸ் பண்ணணும்ல. எனக்கும் இப்போலாம் என் பொண்டாட்டிய பார்த்தா என்னென்னமோ தோணுதுல்ல. நானும் ஒரு ஆம்பளை தானேம்மா, பாவம்ல, கொஞ்சமாச்சும் எனக்கும் ஃபீலிங்ஸ் எட்டி பார்க்கும்ல.
சாயங்காலம் சாயும் நேரத்தில் தோழி போல மாறுவேன். சோர்ந்து நீயும் தூங்கும் நேரத்தில்
அண்ணா, நீங்கள் தானே சொன்னீங்க கொஞ்சம் டைம் வேணும்னு. இப்போ ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ள.
ஆமா ஆமா, நான் தான் சொன்ன டைம் வேணும்னு. இருந்தாலும் நானும் மனுஷன் தானம்மா, எவ்வளோ நாள் சும்மாவே இருக்கிறது சொல்ல. அழகான பொண்டாட்டி தள்ள தள்ளன்னு என் முன்னாடி இருக்கப்போ அப்பப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி ரொமான்ஸ் ஆச்சும் பண்ணணும்ல, சீண்டி பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல. அதனால தான் குட்டி குட்டியா அப்பப்போ என் பொண்டாட்டிக்கிட்ட இனிமே சேட்டைய ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் இந்த கார்த்திக்.
என்ன?
என்னடி, எதுக்கு இவ்வளோ ஷாக்கு?
ஏங்க என்னங்க ஒரே நாள்ல இவ்வளோ சேஞ்சா? சடனா இத்தனை டீ போடுறீங்க. நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
இனிமே அப்படிதாண்டி என் பொண்டாட்டி. இனிமே அடிக்கடி இந்த மாதிரிலாம் உன்கிட்ட தான் பேச முடியும்.
ஏங்க உண்மையாகவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே? ஏன்னா
ஏய், நமக்கு கல்யாணமே ஆயிடுச்சுடி, இப்ப போய் இந்த கேள்வி கேட்குறேன். உண்மையாவே எனக்கு பிடிச்சிதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், சரியா? போதுமா? எனக்குள்ள சின்னதா கசப்பான அனுபவம் இருக்கு. அதனாலதான் டக்குன்னு எந்த விஷயத்துக்கும் ஒத்துக்காம இப்படி டைம் வேணும்னு கேட்டிருக்கேன். அதுக்காக கட்டின பொண்டாட்டிய கஷ்டப்படுத்துற அளவு நான் ஒன்றும் சாடிஸ்ட் கிடையாது, புரியுதா? சின்ன சின்னதா எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்களுக்கும் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும், அதுவும் எனக்கு புரியும், புரியுதா? அதனால இனிமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்போதானே சீக்கிரமா.
சோ நீங்கள் தப்பு தப்பாக பேசுறீங்க.
அப்படியா? இது தப்பு தப்பா பேசுறது அப்படிதானே?
ஆமாம் தானே, இதெல்லாம் தப்பு.
சரி சரி, தப்பாவே இருக்கட்டும். அது பொண்டாட்டி புருஷன்கிட்டயும் புருஷன் பொண்டாட்டிக்கிட்டையும் பேசுறதுல தப்பு இல்லை, சரியா? அதனால நமக்குள்ள இது தப்பு கிடையாது. ஏன் பிடிக்கலையா?
சேச்சா, நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை. ஆனால் சடனாக நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி.
அதெல்லாம் போக போக சரியாயிடும். அனிதா, இன்னைக்கு நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? அது ஆஃபீஸ்ல இருந்து வந்த உடனே உன்னை பார்த்தேன்ல, அப்பவே இதை சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா என்னால சொல்ல முடியல. காலையில நான் கிளம்புறப்போ வேற சாரி தானே கட்டியிருந்தேன். இப்ப என்ன அதுக்குள்ள ட்ரெஸ்ஸை மாத்திருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணமா, அதனால க்ளீன் பண்ணிட்டு குளிச்சேனா, குளிச்சுட்டு எப்படி அதே சாரி கட்டுறது, அதனால தான் மாற்றிட்டேன்.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடி, எந்த சாரி கட்டினாலும் நீ அழகா இருக்க.
அப்படியா?
ம்.
சரி, ஒரு வாரம் கழித்து ஆஃபீஸ் போயிருக்கீங்க. ஸ்டாஃப்ஸ் யாரையும் நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை. கண்டிப்பாக உங்களை பார்த்த உடனே எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களே.
அது வேணா கரெக்டு தான் அனிதா. ஏதோ என்ன புதுசாக பார்க்குற மாதிரி எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக என்ன பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஷ் பண்ணுறவங்களாம் வந்து விஷ் பண்ணிட்டும் போனாங்க. அப்புறம் மேனேஜர் சத்யா இருக்காருல்ல, அவருக்கு தான் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்காமா. மேமை கண்டிப்பாக ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வாங்க, எங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க சார்னு கேட்டுகிட்டே இருக்காரு. என்ன பண்ணலாம்?
என்னங்க, என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்க சொல்லி கேட்குறாங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்னா, 1 மந்த்துக்கு அப்புறம் சின்னதாக ஒரு பார்ட்டி வைக்கிறேன். அந்த பார்ட்டியில் என் ஒய்ஃப் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்.
உண்மையாவா? உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையா? நீங்கள் ஏன் கல்யாணத்துக்கு யாரையுமே கூப்பிடலன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கப்போ இப்போ
இங்கே பாரு அனிதா, கல்யாணத்துக்கு கூப்பிடாததற்கான ரீசன் என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் அஃபிஷியலாக இப்போ நீ என்னோட ஒய்ஃப், உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்போ அது நம்ம கம்பெனி, நம்ம கம்பெனியில் என்னோட ஒய்ஃப் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்னோட ஒய்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு எனக்கும் ஆசையாக இருக்கும்ல. அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாரு, நீ என்கிட்ட சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆஃபீஸில் யாருக்கும் தெரிய வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அஃபிஷியலாக சொல்லி தான் ஆகணும். எனக்கும் என் ஒய்ஃப் நீ தானே எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு தோணும்ல. அதான் சின்னதாக ஒரு பார்ட்டி ரெடி பண்ணலான்னு இருக்கேன். 1 மந்த் கழிச்சு தானே, அதுக்கப்புறம் தெரியறதுல ஒன்றும் இல்லையே. என்னைக்கா இருந்தாலும் தெரியதான் போகுது. அப்புறம் என்ன?
இது நான் உங்ககிட்ட இருந்து இவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கலங்க. நான் ஏன் ஆஃபீஸில் யாருக்கும் தெரிய வேண்டான்னு சொன்னேன்னா, நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணுன்றதுக்காக தான், உங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் என்ன உங்கள் ஒய்ஃபாக சொல்லணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மாறுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் மனசார என்ன உங்கள் ஒய்ஃபாக சொல்லணும், அதுக்காக மட்டும்தான் யாருக்கும் தெரிய வேண்டான்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இந்த முடிவு எடுப்பீங்கன்னு நிச்சயமாக நான் எதிர்பார்க்கலங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்ன அமைதியாவே இருக்க?
ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுவே செய்யுங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் எனக்கு சம்மதம் தான்.
அது எப்படிடி நான் எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்ற?
இது என்ன கேள்வி? நீங்கள் என் புருஷன், நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணும் தானே?
இங்க பாரு அனிதா, நான் புருஷன்றதுக்காக நான் என்ன சொன்னாலும் கேட்கணும்னு அர்த்தம் கிடையாது. உனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லணும். பொண்ணுங்க எப்பவும் யார் சொல்றதையும் கேட்டுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அடிமைத்தனமா இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதைப்படி இருந்தா போதும், புரியுதா? அதே மாதிரி நான் அந்த மாதிரி தான். என்னோட ஒய்ஃப் சுயமா சிந்திக்கணும், அவளுக்கு என்ன விருப்பமா இருக்கோ அது மாதிரி இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எல்லா விஷயத்துலையும் நான் சொல்றதே கேட்கணும்னு இல்லை. நான் ஏதாச்சும் சொன்னேன்னா நீ அதுக்கு உனக்கு பிடிக்கல அப்போஸ் பண்ணணும்னா நீ தாராளமா பண்ணலாம். எது நான் சொன்னாலும் கேட்கணும்னு அவசியம் இல்லை அனிதா.
சரிங்க. ஆனால் இப்போ வரையும் நீங்கள் பேசினதில் எதையும் எனக்கு அப்போஸ் பண்ணணும்னு தோணலையே, அதனால தான் நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் சரின்னு சொன்னேன். போதுமா?
சரி, இன்னொன்னும் கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம வீட்டில் உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு தானே? எல்லாரும் நல்லா பழகுறாங்களா? ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தால் என்கிட்ட சொல்லு அனிதா. எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்காத, சரியா? யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா உனக்கு அது ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க கிட்ட நீ ஸ்ட்ரெயிட்டா சொல்லலாம். ஒருவேளை அவங்க கிட்ட சொல்றதுக்கு தயக்கமா இருக்குன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். புரியுதா? எதையும் மனசுலேயே வச்சுட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். ம்.
என்னது கஷ்டப்படுத்துகிறாங்க, ஹர்ட் பண்ணுறாங்களா? ஏங்க, இந்த வார்த்தைக்கெல்லாம் நம்ம ஃபேமிலியில் அர்த்தம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. உண்மையாக எப்படிங்க இவ்வளோ பாசமாக இருக்கீங்க? என்னால் இதை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியலங்க. எல்லார்கிட்டயும் கொஞ்சம் கூட எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் எல்லார்கிட்டயும் நார்மலாக எப்படிங்க பழக முடியுது? எனக்கு நிஜமாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் தம்பி தங்கச்சிங்க எல்லாருமே என்கிட்ட எவ்வளோ நல்லா பழகுறாங்க தெரியுமா? அண்ணி அண்ணின்னு அவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க. உண்மையாகவே நான் லக்கி தாங்க. எனக்கு இவ்வளோ வருஷம் நான் கஷ்டப்பட்டதுக்கோ என்னவோ தெரியல, கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலியை கொடுத்துருக்காரு, நல்ல புருஷனை கொடுத்துருக்காரு. அதை தவிர எனக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை.
நீ ஹாப்பியா இருக்கனா அது போதும் அனிதா. இனிமே எப்பவும் எதுக்காகவும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்தையும் ஷேர் பண்றதுக்கு நான் இருக்கேன். ம்.
ம் சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, விடுங்க.
அதனால என்னடி, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாமே. எனக்கு என்னன்னு தெரியல அனிதா, உன்கிட்ட இப்படியே பேசிட்டே இருக்கணும்னு தோணுது.
உங்களுக்கு தூக்கம் வரல?
இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாம் அனிதா.
ம், உங்கள் இஷ்டம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் என்கிட்ட இப்படியே பேசணும்னு தோணுதோ நீங்கள் பேசலாம், சரியா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஓகேடி பொண்டாட்டி.
அலையே சிற்றலையே கரை வந்து வந்து போகும் அலையே, என்னை தொடுவாய் மெதுவாய் படர்வாய் என்றால் நுரையாய் கரையும் மலையே, தொலைவில் பார்த்தால் ஆமாம் என்கின்றாய், அருகில் வந்தால் இல்லை என்றாய். நகில நகில நகிலா விலகிடாது நகிலா, ஓஹோ நகில நகில நகிலா.